முருகா சரணம். நாம இன்னைக்கு மகரிஷி அகத்தியர் அருளிய மிக முக்கியமான காரிய வெற்றி தரக்கூடிய முருக மந்திரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாமே சின்ன வயசுலேருந்தே என்ன சொல்லி வளர்க்குறாங்க? நீ பெரியாளாகி வாழ்க்கையில் ஹாப்பியாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், லைஃப்பில் ஜெயிச்சு காட்டணும். ஸோ இந்த மாதிரி வெற்றியை நோக்கி நம்ம வாழ்க்கையில் பயணிக்கணுங்கிறது தான் நம்ம தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, டீச்சர்ஸ்னு எல்லாமே நமக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லி வளர்க்குறாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற்று தடைகள் இல்லாமல் முன்னேற ஒரு அற்புதமான மந்திரத்தை நமக்கு மகரிஷி அகத்தியர் கொடுத்துருக்காரு. எந்த காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இதை அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டைம்ஸ் சொல்லிட்டு ஆரம்பித்து பாருங்க. அதில் இருக்க சிக்கல் தடங்கள் எல்லாம் குறைஞ்சு எடுத்த காரியம் நினச்சபடி நடக்க அண்ட் நமக்கு சாதகமாகவும் நடக்க ஆரம்பிக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இப்போது அது என்ன மந்திரம்னு டக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, ஷண்முகனே, சடாக்ஷாரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹ. அவ்வளவே தாங்க. இன்னும் ஒரு முறை சொல்கிறேன். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, ஷண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹ. இதுதான் அந்த எளிமையான அகத்தியர் அருளிய காரிய வெற்றி அளிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம். இந்த எளிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் ஒரு ஒன் not eight times நூற்றி எட்டு தடவை சொல்லும்போது ஜபிக்கும் போது என்னென்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம். குரு பகவானின் அருள் கிடைக்கும், தோஷங்கள் நீங்கும், சௌபாகியம் பெருகும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும், நாம் பேசுகிற வார்த்தைகளுக்கு ஒரு வசீகர சக்தி வரும். அதை தாண்டி நமக்கு நம்ம வாயிலிருந்து வரும் சொற்கள் சத்தியமாக அமையும். அகத்தியர் அருளிய இந்த மந்திரத்தை எந்த காரியத்திற்கு கிளம்புறதுக்கு முன்னாடியும் இந்த மந்திரத்தை ஒரு மூணு தடவையாவது சொல்லிட்டு திருநீறு அணிந்து சென்றால் கண்டிப்பாக காரிய வெற்றி உண்டாகும் என்பது முருக பக்தர்களுக்கு இடையே உள்ள ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. எப்பவுமே எந்த மந்திரத்தை ஜபித்தாலும் முழு மனசோட நம்பிக்கையோட படிங்க. எல்லாம் வல்ல வெற்றிவேல் முருகன் நமக்காக எப்பொழுதுமே துணையாக நிழல் போல கூடவே இருப்பார். நம்புங்க. வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. எல்லா புகழும் முருகனுக்கே.